பள்ளி மாணவ மாணவிகள் போதைப் பொருள் ஒழிப்பு பேரணியில் கலந்து கொண்டனர். கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள சின்மயா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியானது கல்வீரம்பாளையம் சந்திப்பில் தொடங்கி பள்ளி வளாகத்தில் முடிவடைந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் ரேவதி ஹரிஹரன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் தொடங்கி வைத்தனர். மாணவர்களின் வழிபாட்டு பாடலுடன் கலை நிகழ்ச்சி பள்ளியின் தாளாளர் நிர்மல்குமார் ஜெயின் மற்றும் பள்ளி முதல்வர் உமாதேவி துரைசாமி அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்களின் துணையோடும் காவல்துறை அதிகாரிகளின் பெரும் உதவியாலும் பேரணி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இப்பேரணியில் மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி போதை ஒழிப்போம் என்று முழங்கி வந்ததை பொதுமக்கள் மிகவும் பாராட்டினார்கள். மேலும் மாணவ மாணவியர், ஆசிரியர், பொதுமக்கள், காவல் ஆய்வாளர், காவலர்கள் அனைவரும் பேரணியில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று எங்கள் பள்ளி சின்மயா வித்யாலயா மெட்ரிக் பள்ளி வடவள்ளியின் சார்பாக எங்கள் குழந்தைகள் காவல்துறையின் அனுமதி பெற்று அஹ், போதை பொருள் தடுப்பு ஊர்வலம் நடத்தப்பட்டது. குழந்தைகள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குழந்தைங்க அஹ், கல்வீரம்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து ஸ்கூல் வரைக்கும் ஸ்லோகன்ஸ் சொல்லிட்டு anti drug awareness rally conduct பண்ணோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குழந்தைங்க பப்ளிக் எல்லாருக்குமே வந்து சத்தமாக அவேர்னஸை க்ரியேட் பண்ணாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஒரு மைம் ஷோ பண்ணாங்க. அந்த குழந்தைங்க மைம் ஷோ பண்ணது வந்து ஒரு நல்ல ரீச் கொடுத்துருக்கு. எல்லா ஜனங்களுமே வந்து அதை பற்றி ரொம்ப சிந்திக்கிற அளவுக்கு குழந்தைங்க வந்து பேசாமல் ஆஹ், அவங்களுடைய ஷோவை நடத்துனாங்க. அவங்களோட ஃபேஸ் பெயிண்டிங், அவங்களுடைய ஆக்ஷன்ஸ், அதில் வந்து நிறைய ப- பொது ஜனங்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு போனாங்க. இது வந்து பாராட்டுக்காக பண்ண பண்ணின விஷயம் கிடையாது. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு எல்லா பள்ளிகளுக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி போதைப் பொருள் தடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மிஷனாகவே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை அஹ், தொடர்ந்து எங்கள் பள்ளி குழந்தைகள் அஹ், மற்றும் சுற்றியில் உள்ள எல்லா பள்ளிகளையும் சேர்த்து ஒரு ஆயிரம் குழந்தைகளா நாங்கள் வந்து எங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாருமா குழந்தை கூடயே நடந்து வந்தாங்க. வந்து அஹ், மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பு, குழந்தைங்களோட ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாங்க. எங்களுக்கு உதவி புரிந்த எங்களுடைய வடவள்ளி காவல்துறை காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் கோவை காவல்துறை அவர்களுக்கு எங்களுடைய மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.